இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான காராமணி வடை தாங்க செய்ய போறோம். என்ன இது காராமணி வடைன்னு சொல்லிட்டு இதுல கடலைப்பருப்பு சிறுபருப்புலாம் இருக்கேன்னு பாக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. ஒரு கப் காராமணி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமா கடலைப்பருப்பையும் கொஞ்சமா சிறுபருப்பையும் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்க. வடை ரொம்ப சூப்பரா அல்டிமேட்டா இருக்குங்க டேஸ்ட்டு. இதை எப்படி செய்யணும்னா 2 மணி நேரம் நான் இதை 3 பருப்பையும் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. சும்மா கையில எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், நசுங்கிடுங்க. அந்த அளவுக்கு ஊறிச்சுனாலே போதும், நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டா இருக்குங்க. இப்போ நம்ம கொஞ்சோண்டு சோம்பும் உப்பும் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸ் ஆக்கிடாதீங்க. கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, அப்பதான் வடை நல்லா டேஸ்டா இருக்கும். நான் 2 வெங்காயம் இதை கூட கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமா இஞ்சியும் பூண்டையும் நசுக்கி வச்சிருந்தேங்க, அதையும் நான் இப்போ போட்டுக்கிறேன். இது கூட 2 பச்சை மிளகாவை நைஸா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. உப்பெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. நான் இது கூட கொஞ்சம் ஃபர்ஸ்டே நம்ம சோம்பு போட்டு அரைச்சோம், இருந்தாலும் இப்பவும் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும் சோம்பு போட்டிங்கன்னா. உங்ககிட்ட புதினா இருந்தா புதினாவும் போட்டுக்கோங்க, அதுவும் ரொம்ப வாசனையா நல்லா இருக்கும். இந்த சிறுபருப்பு எதுக்காக போடுறோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, வாசனையும் சூப்பரா இருக்கும், டேஸ்டும் டிஃப்ரெண்டா இருக்குங்க. நீங்க செஞ்சு பாருங்க இந்த மாதிரி. இப்ப நம்ம ஒரு பாத்திரத்துல எண்ணெய் ஊத்திக்கலாம். நல்லா எண்ணெய் காயட்டுங்க. எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி நீங்க போட்டுறாதீங்க, எண்ணெய் நல்லா காயணும். இப்ப நம்ம சூடாயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வடையை தட்டி போட்டுக்கோங்க. இப்ப நான் செக் பண்ணிக்கிறேன். இங்க பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. இப்ப நம்ம கலந்து வச்சிருக்க மாவுல உப்பெல்லாம் கரெக்டா செக் பண்ணிட்டு இப்ப நம்ம வடையா தட்டி போட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரான காராமணி வடை ரெடி ஆயிடுங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நீங்க இதை வீட்டுல செஞ்சு பாருங்க, கண்டிப்பா திரும்ப திரும்ப கேட்பாங்கங்க. ஏன்னா எங்க வீட்லயும் அந்த மாதிரி தான் திரும்ப திரும்ப கேட்டாங்க. ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு, கிறிஸ்பியாவும் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு முறை உங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. ஈவினிங் snacks க்கு ரொம்ப ஒரு ஆப்டானதுங்க. அதனால இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இப்ப பாருங்க, நல்லா கொதிக்குது. நான் சிம்ல வச்சுக்கிறேன். சிம்ல வச்சுட்டு இங்க பாருங்க, கிளறி கிளறி விடுங்க. திருப்பி போட்டீங்கன்னா இங்க பாருங்க, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. உள்ள நல்லா வேகணுங்க. பொறுமையா கொஞ்சம் சிம்ல வச்சுட்டு வெயிட் பண்ணுங்க. அவ்வளவுதான், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்ப ஈவினிங் snacks ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளவுதான், காராமணி வடை இப்போ ரெடி. சுட சுட டீயோட சாப்பிட்டு பாருங்களேன், சும்மா சூப்பரா இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, பட் ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்க பாருங்க.
ரொம்ப நல்லா வந்திருந்துச்சு வடை. என்னோட பசங்க சாப்பிட்டு பார்த்து சொன்னாங்க, ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு உங்க பசங்களுக்கு கொடுத்து பார்த்துட்டு கண்டிப்பா ஃபீட்பேக் சொல்லுங்க. இது வரைக்கும் எங்க சேனல்.